ஐ ஐ சராசரி வந்து அது ஐ சராசரி வந்து ஐ அந்த சராசரி அந்த சராசரி அந்த
நடுவழி போற போல நடுவழி போற போல கருமரிக்கோ கலங்கி நடுவழி போற போல கவலைப்படாத கருமரிக்கோ கலங்கி
நாடு, நான் யாரு? தேவர்கள் கிரீடா கிம்புடா சித்தியா வித்யா யாரோ இருவரும் கிரிவர்த்தனாபுரி ஆட்சி வருகிறது சர்வாசத்தை வருகிறதா யாவற்றை தரு சிதவரி சக்தி கதறி பகை சிதறி பகவரி ஓய் யானைக்கு நாய் நாய் டாய் டாய்
ஒட்டி மேலாங்கெல்லாம் பறந்துடும்.
நலந்தானா?
நலந்தானே பூவாயோ நல.
என்ன பாட்டு
டேய்
டேய் தயாநிதி,
ஐயா?
ஒக்கால ஓவிடா. டேய் டேய், ஆ
டேய் தயாநிதி, எவ்வளோக்கு வாங்குறப்பா?
இதெல்லாம் எப்படி வாங்குறேன்னு கேட்குறியா?
ஆ, எவ்வளோக்கு கொடுக்குற?
பத்து ரூபாய்க்கு வாங்குறேன், அஞ்சு ரூபான்னு கொடுக்குறேன்.
யாருக்கு?
கம்பெனி லாபம் அம்ப அஞ்சு ரூபா.
ஆ,
இப்ப என்ன வியாபாரம் ஓடாது?
ஓடுங்க அப்பல கம்மி
டாய் டாய் ஐயா,
புறம்போக்கு தேடு.
புறம்போக்கு தேடு. அப்ப நல்லா தேடு போயிடலாம்.
ஐ ஏடா ஏய் ஏடா ஐ
டேய் அடி வா,
டாய்
கம்யூனிட்டி எங்க இருந்து அவுட் கேக்குறா?
யாரு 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 யாரு?
டேய் அடிதான் வாங்குற, அப்படி போய் வாங்கடா.
ஐ
பிசுறு அடிக்குதா, அப்படி போடா.
ஆ
பிசுறு அடிக்குதா, போடா அப்படி.
பிசிறு அடிக்குதா?
ஆண்டா,
உன் மேல பிசிறு அடிக்குது.
ஆமாண்டா,
அப்ப நாங்க அடி வாங்குறதுக்கு உனக்கு பயமா இல்ல? பிசிறு அடிச்சு பிசிறு அடிச்சு பறந்து வந்து ரத்தம் கட்டிக்கிச்சா? அடி வாங்குற கம்யூனிட்டிக்கு வலிக்கல, ரத்தம் நாறு பறந்து வந்து ரத்தம் கட்டிச்சா? அடிக்கிற கம்யூனிட்டி ஒழுங்காச்சா ஏன் பிசிறு அடிக்குது?
ஐயோ ஐயோ,
ஏய் ஏய், யாரா அவன் வானம் விடுற கம்யூனிட்டி? வானம் விடுறோம் அப்படி கொல்லி காட்டு காட்டு வெளியே போய் விட வேண்டியதானே?
ஆ நியாயம்தான் நியாயம்தான்.
வெளி வெளியே காட்டணுமா?
கொல்லி விடாம இங்கே இங்கே விட்டுக்கிறாங்க.
வானம் விடுற சத்தம் உனக்கு காதை கிழிக்குது.
ஆமா ஆமா ஆமா.
யார் வானம் விடுறான்னு கேக்குறியா? கம்யூனிட்டி என்ன ஒருத்தன் அடிச்சுட்டான்டா,
எவன் அவன் யாருக்குள்ள ஒண்ணு அடிச்சது?
அடிச்சுட்டான்டா கம்யூனிட்டி.
அவனை என்கிட்ட கட்ட நான் அவனை நான் பிச்சிடுறேன்.
என் பங்காளி நீ இருக்கிற, ஐ அவனை விட்டுறாத, என்னால அடி தாங்க முடியல.
ஆமா. ஆ விட்டவா? ஆ ஆ, எங்க இருக்கான்னு அவனை நீ காட்டு, நான் அவனை பிச்சிடுறேன்.
அவனை ஒரு கை பாரு, நீ அப்படியே திரும்பி பாரு, திரும்பி பாரு.
அடிக்கிற கம்மியாடி இந்த வானமா விடுற, வானமா விடுற,
ஏண்டா தயாநிதி, உன்னை அடிச்ச
பிசிறு அடிக்குதா?
எங்க அடிக்குது பிசிறு?
தயவுசெய்து நீ அடிச்சா அடிக்கிற கத்துற.
எங்க அடிக்குது?
என்னம்மா?
இவன் என்னடா ஊ ஆ ஊன்னு கத்துறான்.
ஆமா, அந்த படத்துல ஒருத்தனை வேலை செஞ்சிருந்தான்.
அப்படியா?
ஐயா,
என்ன என்ன அடிச்சிட்டியா? ஒரு சிஷியன் அடிச்சிட்டியா? என்ன அடிச்சிட்டியா? பங்காளி அடிச்சிட்டியா?
ஏய், ஐயோ ஐயோ, யார் யார்
என் மச்சான் ஒருத்தன் இருக்கிறான். உக்கால ஓழி. என் மச்சான் வந்தானா உன் பருப்பை இறைய விட்டுருண்டா.
உண்மையாகவா?
அட ஆள் இல்லை இருக்கிறியா எனக்கு? ஏய் மச்சான், ஏய் ஏய் ஏய்,
நான் வரேன், நான் வரேன்.
என் மச்சான் இருக்கிறான், சரக்கு போட்டு வர போய்க்கிறான்.
எங்க வா? என்ன சார்
உன் பருப்பை இறைய விட்டுருவான்.
காதலுக்கு நான்கு கண்கள், கண்ணனுக்கு ரெண்டு கண்கள், தாமதம் உருவத்திலே வண்ணமில்லை காதும் இல்லை, தாமதம் உருவத்திலே வண்ணமில்லை காதும் இல்லை, காதலுக்கு நான்கு கண்கள். இந்த கம்நாட்டி ஏன்டா முண்டகன் இருக்குதா?
ஐயோ ஐயோ, யாரு கம்மியாச்சு?
என் மச்சான் வெளுத்து வாங்குறான் அவனை. புடி புண்ணு பிடிக்கிறான்.
நாய் நாய் தொலைக்காத. அடிச்சா தொலைக்க கூடாது, அடிச்சா தொலைக்க கூடாது.
ஓ, அடிச்சு விடு மரியாதை. டேய் டேய்,
மச்சான் நீ அடிச்சு நீ அடிச்ச அடி என் காதால கேட்டா.
ஏண்டா எங்கேயோ பீசு போயிடுச்சுடா.
அடி நிமித்திட்டு போறது அவன. அவனை அடிச்சிட்டியா?
அவனியா?
அவனை புடி பண்ணி பிடிச்சிட்டியா?
ஐயோ, எதுக்கு சொல்ற? நீ பாக்கல, நீ பாக்கல, நீ பாக்கல.
பாக்கல எப்படி அடிச்சு அடிச்சு காட்டு. ஆடி காட்டு. என் மச்சான் அவனை போட்டு வச்சு ஆடி ஆடி மச்சான். உக்கால ஓடி நீ என்ன உத வாங்கி கிடக்குற?
ஐயோ, டேய் இருடா இருடா சகல.
ஆ? என்ன அம்மா ஆம்பளை மாதிரி அடிக்கிறான்?
ஐயோ, அறுந்து போச்சு அச்சடியில.
ஏன் அட பாவி,
ஐயோ,
என்னடா
அத்து வாயில போட்டுடா.
நான் வீட்டுக்கு போல என்ன சொல்ல, நான் வீட்டுக்கு போல என்னடா சொல்லுவேன்?
என்னத்த என்னத்த?
அத்த போச்சா?
ஐயோ, தொட்டு தொட்டு பாப்பாளே என் மாமியாரா.
ஐயோ, யாரு எங்க பாப்பா? ஓ,
ஐயோ, கல்யாணம் பண்ண சொல்ல போட்டாலே என் பொண்டாட்டிக்கு பதில் சொல்லலாம் சொல்லாம கண்டி என் மாமியாருக்கு சொல்ல முடியாதா?
ஆ கொண்டாடி விட்டாரு. அத்தை வித்யா
அடுத்த வாயில போட்டுக்கினான்டா அவன்.
நாய் நாய் என்னது?
உன் மாமியார் தொட்டு தொட்டு பாக்குமா?
தொட்டு தொட்டு பாப்பாடா.
ஏன்னா கம்யூனிட்டி உனக்கு அறிவு இருக்குதா? அறிவு இல்லையா? உனக்கு புத்தி இருக்குதா? புத்தி இல்லையா? ஆசையா அவன் மாமியார் அவனுக்கு போட்டுருக்குது. அவன் பொண்டாட்டி விட்டாலும் விடும், அவன் மாமியார் தொட்டு தொட்டு பாப்பாலாம. இப்படியா ஊரு ஊரு அத்து போட்டுக்கிற வக்கால ஓழி.
நாய் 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 என்ன ஆட்டுக்கு
இரு என் மச்சான் கேக்குறேன்.
என் கஷ்டத்தை தெரிஞ்சவன் நீ தான்டா தயா.
நான் விட மாட்டேன்.
விடமாட்டா, அவனை மிளாத்து போட்டு வாங்க. ஆனா
ஏது ஏது என்னதான் அர்த்திச்சு மச்சான்?
கல்யாணத்து அன்னைக்கு என் மாமியா வெள்ளி அருணாகயிறு போட்டாடா, அதை அடிச்சு வாயில போட்டுக்கினான்டா.
ஆ ஆ கல்யாணம் ஜாமான் இருக்குதா?
ஆமா.
கல்யாணம் ஜாமான் அறுத்து வச்சுருக்கிறேன்.
டேய் டேய் டேய், இங்க வா, இங்க வா.
அது இல்ல,
ஏன்
இப்படி இப்படி வா. இப்ப என்ன சொன்ன?
ஆ
பொண்டாட்டிக்கு பதில் சொன்னாலும் சொல்லலாம், மாமியை தொடு தொட்டு அது மூக்கு.
மாமியார் தொட்டு தொட்டு
நாய், நாய், நாய். ஏண்டா டேய், எத்தனை பேர் கிளம்புறீங்க?
ஆ யா ஆ மைக்கில் வந்து
ஐயோ, அது போகட்டும். யார் யாரு?
அழகு
டேய், ஐயோ,
மயில இருக்கிறான் பையன். நாய் சிரிக்க மாட்டான் அந்த சிரிப்பு.
அப்ப நான் சிரிக்கிறது நாய் நாய் யார் நாயா? நானு என்ன பார்த்தா நாயா தெரியுது? இந்த பையன் நாய் நாய். இந்த பையன் அது போகட்டும். இது எந்த இடம்?
இதுதான் நாடக மேடை.
நாடகம் எனக்கு தெரியாது. நாம் எங்கே வந்திருக்கின்றோம்?
கூத்தாட வந்துக்கிறோம்.
கூத்தாட வந்துக்கிறோம். நாம் என்ன செய்ய போகிறோம்?
கூத்தாடி முடித்து விட்டு காலையில குடிக்க போகிறோம்.
குடிக்கவா? குடிக்கலாமா? குடிக்கலாமா? குடியை பத்தி என்கிட்ட பேசுறவங்க சொல்லுங்க.